காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று ஐம்பத்தி ஏழு. செம்மையின் பெருமை. எல்லா அவயவத்தையும் சௌந்தரிய சமுத்திரத்தின் அத்தனை அலையையும் அருள் வாக்கிலே வர்ணித்தாயிற்று. அப்புறம் தொன்னூற்றி இரண்டாவது ஸ்லோகம் அந்த பூர்ண ஸ்வரூபம் எழுந்தருளியிருக்கும் ஆசனத்தை வர்ணிக்கிறார். அந்த ஸ்லோகத்திலேயே அத்தனை அவயவங்களும் சேர்ந்து ஒளி வீசுகிற அம்பாளுடைய அருண காந்தியை பற்றியும் சொல்கிறார். சகசிரநாமத்தில் உத்யத் பானு சகசிராபா, ஆயிரம் உதய சூரியர்களின் காந்தி படைத்தவள் என்று முதலில் சொல்லி அப்புறம் கேசாதிபாத வர்ணனை என்றால் ஆச்சாரியால் ஒரு வித்தியாசம் இருக்கட்டுமே என்று அவயவ வர்ணனையை முதலில் முடித்துவிட்டு அப்புறம் அவளுடைய தேக காந்திக்கு வந்திருக்கிறார். ஆசனத்தை பற்றி முன்னேயே சொல்லிவிட்டேன். பஞ்ச கிருத்திய மூர்த்திகளில் நாலு பேரை கால்களாகவும் ஐந்தாம் அவரை மேற்பலகையாகவும் கொண்ட அதிசயமான ஆசனம் என்று, அதன் மேல் ராஜராஜேஸ்வரியாக வீற்று கொண்டிருக்கும் அம்பாளுடைய அருண சாயையின் பிரபாவத்தை சொல்கிறார். அந்த பிரகாசம் வீசி வெள்ளை சிவனும் செக்க செவேல் என்று காமேஸ்வரனாகிறான். லோக சிருஷ்டியை உண்டு பண்ணும் தாய் தந்தையர்களாக இந்த காமேஸ்வர காமேஸ்வரி தம்பதி இருக்க வேண்டும். ஆதலால் அவன் சிருங்கார நாயகனாக ஆகிறான். சிருங்கார ரசத்தின் நிறம் சிவப்பே ஆகையால் அம்பாள் கண்ணுக்கு அவன் அந்த ரச விக்கிரகமாகவே தெரிகிறான் என்று கவித்துவம், தத்துவம், லைட் தியரி எல்லாவற்றையும் பிசைந்து சொல்லியிருக்கிறார். அம்பாளுடைய சக்தி வீச்சிலே அந்த பரம யோகி பரம ஞானி சிருங்கார மூர்த்தியாகிறான் என்றால் இதையே திருப்பி வைத்து மகா காமாதுரனையும் அவள் யோகியாய் ஞானியாய் பண்ணக்கூடியவள் என்று புரிந்து கொள்ளணும். நம் காமாதிகள் தீர அந்த காமாட்சியிடமே தஞ்சம் புக வேண்டும். ஸ்தோத்திரம் இவல்யூஷனை சொல்லும் போதே அதன் மறுபாதியான இன்வல்யூஷனில் நாம் மனசை வைத்து வெளியில் வந்தது உள்ளே போய் அடங்குவதற்கும் அவளே சரண் என்று பிரார்த்திக்க வேண்டும். உதய சூரியனின் சிவப்பு மாதிரியே தானே அஸ்தமன சூரியனும் இருக்கிறது. அதனால் உதய சிருங்காரத்தை சொல்வதிலேயே நாம் அஸ்தமன சமாதி நிலையை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிவப்பு நிறம் சக்தியை, காரிய வீரியத்தை காட்டுவது. வெளுப்பு எல்லாம் அடங்கி போன சாந்தி. உடம்பிலே கூட புஷ்டி ஏறினால் சிவப்பாகிறது, புஷ்டி குறைந்தால் பேலாக வெளுக்கிறது. காரசாரமாக ஆர்கியூ பண்ணி நாம் ஒருத்தரை ஜெயித்தால் செம்மையாக கொடுத்தேன், வெளு வெளுன்னு வெளுத்து கட்டினேன் என்று இரண்டு விதமாக சொல்கிறோம். செம்மையாக கொடுத்ததாக சொல்லும்போது நாம் எப்படி சக்தியோடு தாக்கினோம் என்பதை தெரிவிக்கிறோம். வெளுத்து கட்டியதை சொல்லும் போதோ எதிராளியை எப்படி சக்தி இழந்து அடங்க பண்ணினோம் என்பதை தெரிவிக்கிறோம். அம்பாளோ வெள்ளை சிவனையே சிவப்பாக ஆக்கி காரிய பிரபஞ்சத்தை அவனோடு சேர்ந்து நடத்துகிறாள். சிருங்கார சிவப்பு இருக்கட்டும், கருணையின் சிவப்பே நமக்கு வேண்டியது. இந்த சிருங்காரம் உண்டானதே இதனால் சிருஷ்டியாகிற லோகத்திடம் பிற்பாடு கருணை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான்.
அத்விதீய பிரம்மத்திற்கு அன்பு காட்டணும் என்ற எண்ணமே முதலில் வந்தது. அன்பு காட்ட ஆள் வேணுமே என்பதற்காகவே லோகத்தை சிருஷ்டி செய்ய நினைத்தது. தாய் தந்தையராக இருந்து அந்த சிருஷ்டியை பண்ணி விளையாடுவோம் என்றே சிருங்கார மூர்த்தியை உண்டாக்கிற்று. ஒரே அன்புதான். சாந்த வெள்ளையிலிருந்து சிவப்பாக முதலில் பிரிவது அதுதான். சிவசக்திகளாக சதிபதி என்னும்போது அந்த அன்புக்கு சிருங்காரம் என்று பெயர். சிருஷ்டியிடத்தில் காட்டும்போது அதுவே கருணை எனப்படுகிறது. நமக்கு வேண்டியது அந்த கருணைதான். மதுரமான மாம்பழத்திலிருந்து பரம கசப்பான பாகல் வரையில் நன்றாக பழுக்கிற போது, கனிகிற போது அவள் சிவப்பாக்கி விடுகிறாள். நமக்கும் அவளுடைய கருணை செம்மை அப்படி மனசை பழுக்க வைத்து கனிய வைத்து மனச்செம்மை தர வேண்டும். சிருங்கார சிவப்பிலிருந்து காருண்ய சிவப்புக்கு நானே ஏதோ மேதாவித்தனத்தால் நீட்டிவிட்டேன் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அடுத்த ஸ்லோகத்திலேயே ஆச்சாரியாலே சொல்லியிருப்பதைத்தான் சொன்னேன். ரொம்ப அழகாக சொல் அணியோடு பாடியிருக்கிறார். ஜெயதி கருணா காசித் அருணா ஜெகத் திராதும் சம்போர் ஜெயதி கருணா காசி தருணா. ஜெகத் லோகத்தை, திராதும் ரட்சிப்பதற்காகவே, சம்போ அசையாத சிவனின், கருணா கருணையானது, காசித் வர்ணாதீதமான, அருணா அருணச்சிவப்பு அம்பாளாகி ஜெயதி வெற்றியோடு விளங்குகிறது. லோக அனுக்கிரகத்திற்காகவே சாந்த வெள்ளை சிவம் கருணை சக்தியான அருணா என்ற அம்பாளாகி வெற்றியோடு திக்விஜயம் செய்து கொண்டிருக்கிறது. இங்கே சிவ சக்தி அத்வைதம் வந்துவிடுகிறது.